ಬಾ ಶ್ರೀದೇವಿ, ಇಲ್ಲಿ ಮನೆ வைக்கிறது. ಇವಾಗ ಬಾ.
தள்ளி நில்லுவா. அப்புறம் தள்ளி நில்ல வேண்டியதானே?
சார்ஜ் போடுதே.
நீ ಆಯ್ತು ಹೋಗು, ಆಯ್ತು ಹೋಗು.
பிறந்த வீட்டு பிள்ளைகள் அணையா விளக்கு கொண்டு வந்து இருப்பதால் நமது பிறந்த வீட்டு பிள்ளைகள் அனைவரும் அந்த அணையா விளக்கு கொண்டு வரும் கரவங்களோடு இணைந்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். பிறந்த வீட்டு பிள்ளைகள் அனைவரும் இந்த அணையா விளக்கு தீபம் கொண்டு வந்து இருப்பதால் ஆங்காங்குள்ள நம்முடைய பிறந்த
ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு தெய்வம் ஆவலம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு பிறந்த வீட்டு பிள்ளைய எல்லாருமே சேர்ந்து அணையா விளக்கு வாங்கி வைக்கிறாங்க. அந்த வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, வாய்ஸ் எதுவுமே கட் பண்ணாமல் அப்படியே போட்டு விட்டேன். இப்போ இடையில தாங்க வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில், குலசாமி கோயிலில் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு, அங்கே விநாயகர் கோயில் இருக்குது, உள்ளேயே வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி பெருமாள் கோயில் உள்ளே வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு, ஊர்கலப்ப சாமி அங்கேயும் வந்து சாமி கும்பிட்டு செதற தேங்காயெல்லாம் உடச்சிட்டு இங்கே விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. விநாயகர் கோயிலே வந்து சூடை கற்பூரம் ஏற்றி செதற தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள் இப்போ ஆவலம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. இவங்க எல்லாருமே பிறந்த வீட்டு பிள்ளைங்க தாங்க. காலையில் நேரத்துலேயே 7 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சுங்க. விளக்கு கொண்டு வந்து அங்கே கோயிலில் வச்சதுக்கப்புறமா தான், அதுக்கப்புறமா தான் கும்பாபிஷேகம் 9 மணிக்கு மேலே தான். எல்லாருமே அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம்ன்றனால பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளம்பணும் அப்படின்ட்டு எல்லாருமே கொஞ்சம் லேட்டாக அந்த கும்பாபிஷேக டயத்தில் தான் வந்தாங்க. வெளியூர்காரவங்கெல்லாம் அதுக்கப்புறமா தான் வந்தாங்க. உள்ளூரில் இருக்கிறவங்க பிறந்த வீட்டு பிள்ளைங்க மட்டும் தாங்க வந்தாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும், பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க. இப்போ ஆவலம்மன் கோயிலில் விளக்கை இறக்கி வச்சு அங்கேயே அபிஷேகம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா தான் கிளம்புனாங்க. பிறந்த வீட்டு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டிலேருந்து சேலை எடுத்து கொடுத்தாங்க எல்லாருமேவும். நாங்களுமேவும் சித்தியவங்களுக்கு எடுத்து கொடுத்தோம், தம்பி பொண்டாட்டி எல்லாருக்குமேவும். அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா காலையில் நேரத்துலேன்றனால யாருமே புது சேலை கட்டிட்டு வரல. எங்கள் சித்தி மட்டும் கட்டியிருக்காங்க பாருங்கள். இவங்க தான் எங்கள் சித்தி.
மற்றவங்க யாருமே கட்டலை. அந்த கும்பாபிஷேக டயத்தில் கட்டலாமேன்னு ஒரு தரம் கட்டலை பாருங்கள். அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பிறந்த வீட்டு பிள்ளைங்க எல்லாருக்குமேவும் பொங்கல் சருவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொங்கல் சருவும் பொது உள்ள நாங்கள் எல்லாருமே எடுத்து கொடுத்தோம். எல்லாருமே பிறந்த வீட்டு பிள்ளைங்க எல்லாருக்குமேவும். அது எதுவுமே வீடியோ எடுக்க முடியலைங்க. பிறந்த வீட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சோம் நாங்கள் எல்லாருமே. இப்போ பாருங்கள், சாமியெல்லாம் கும்பிட்டு அபிஷேகமெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு எல்லாருமே குங்குமம் மஞ்சள் சந்தனம் எல்லாம் வைக்கிறாங்க. நல்லா நிறைவாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் காளியம்மன் கோயிலையும் சாமி கும்பிட்டு விளக்கு எடுத்துகிட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா திஷ்டி கழிச்சாங்க. ஏன்னா திஷ்டி கழிச்சு தான் போகணும்னு எலுமிச்சம்பழத்தில் நாலாக கட் பண்ணி குங்குமம் தடவி சூடை ஏற்றி திஷ்டி கழிச்சிட்டு தான் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்புனாங்க பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சுங்க. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இப்போ பாருங்கள், ஆவலம்மன் கோயிலில் கும்பிட்டு இப்போ காளியம்மன் கோயிலுக்கு எல்லாருமே வந்தாச்சு. வீடியோ அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தாங்க வரும். கோயிலில் கொண்டு போய் விளக்கு வைக்கிறது எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா நான் விளக்கு கொண்டு வராங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு நான் ஆராய்ச்சி எடுத்தேன். அதனால் நான் வீடியோ எடுக்க முடியல. நிறைய பேர் எடுத்தாங்க, அது யார் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதனால் அப்லோட் பண்ண முடியல. கிடச்சா நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்றேன். காளியம்மன் கோயிலுங்க பக்கத்துலேயே, ஆவலம்மன் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஊர் பொதுசாமி. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே சேர்ந்து சாமி நல்லா சிறப்பாக கும்பிடுவோம், நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க இதே போல் எப்பயுமேவும். புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.